அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 6500 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. புது வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது வீடு. லொக்கேஷன் வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடல் நகருக்கு பக்கத்தில் வரும். 6500 ரூவா வாடகை, 40,000 ரூபா அட்வான்ஸு. இந்த வீடு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம் வீடை. ஓனர் நம்பர் வந்து கீழே வீடியோவில் லிங்க்கு தரேன் டிஸ்கிரிப்ஷனில், அதில் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஓனரோட நம்பர் கிடைக்கும். அதில் நீங்கள் டைரெக்டாகவே பேசிக்கலாம் ஓனர்கிட்ட. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.